எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூறு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பூம்பாறைக்கு போயிருந்தோம். பூம்பாறையில் ஒரு செயல் இருந்துச்சு. அந்த செயலை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பூம்பாறைக்குள்ளே ஒரு அதிதீவிரமான ஒரு செயலாக்கம் இருக்குது. அங்கே நிறைய மனிதர்கள் நடமாடுற இடம் கிடையாது. மனிதர்கள் நடமாடி அந்த இடத்தோட தன்மையை மாற்றி வச்சுட்டாங்க. அந்த செயலாக்கமே வேற மாதிரி ஒரு மாற்றி வச்சுட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் பெரிய யோகியாக இருக்கக்கூடிய, மிகப்பெரிய செயலாக இருக்கக்கூடிய ஒரு போகர் வாழ்ந்த ஊர்னு சொல்லலாம், அவரோட சொந்த இடம்னு சொல்லலாம், அவருடைய வீடுன்னு சொல்லலாம், அவர் மிக தீவிரமாக பயன்படுத்தின இடம்னு சொல்லலாம். மிக சக்தி வாய்ந்த இடம். இன்ன வரைக்கும் நிறைய பேருக்கு மானசோர் ஏரியில் கைலாய மலையை சாதாரணமாக மலைக்கு போகிறது, மானசோர் ஏரியில் குளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. மானசோர் ஏரியவோ கைலாய மலையோ ஒரு சாதாரண மனிதர்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஒரு செயல். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அதி தீவிரமாக இருக்கும். அந்த நதியே சிவனாக இருக்கும், அந்த மலையே சிவனாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு தியானத்திலேயோ ஏதோ ஒரு முன்னேற்றத்திலேயோ எதையோ ஒரு வளர்ச்சியில இருந்தாதான் அதை பயன்படுத்தினா அது ஒரு செயலாக மாறும். இல்லை அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மானசோர் ஏரியில குளிச்சாவோ இல்லை அந்த மலையை போய் சுத்தினாவோ அது வேற ஒரு செயலாக்கமா இருக்கும். வெறி பிடிச்சு போறதுக்கோ இல்லை பக்தியில போய் ஒரு செயலை செய்யற இடமோ அது இல்லை. அது மிகப்பெரிய செயல். சிவபெருமானுடைய தவம் பண்ணார் அப்படிங்கிறதுக்கான ஒரு பொருளாகத்தான் கைலாயமும் மானசோர் ஏரியும் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் போகர் வந்து மிகப்பெரிய செயலாக்கத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண செயல் கிடையாது. 4000 வருடத்துக்கு முன்னாடி அங்க வாழ்ந்துட்டு ஒரு செயலை செஞ்சுட்டு போயிருக்காரு. என்ன செஞ்சுட்டு போயிருக்காரு அப்படின்னா, பிற்காலத்துல இந்த மாதிரி மோசமான காலகட்டம் வரும், மனிதர்கள் கீழ்நிலையை போக்கிருவாங்க, ஆயுதத்தால இங்க பெரிய சண்டை நடக்கும், போர் நடக்கும், இங்க பல்வேறுபட்ட நோய் வரும், மனிதர்களுக்குள்ளேயே மனிதர்கள் வெட்டிக்கிட்டு சாவுவாங்க, சக மனிதர்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும், சொந்த கூட பிறந்த அண்ணன் தம்பி ஒரு அடி நிலத்துக்காக வெட்டிக்குவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, வம்பும்பாங்க, வழக்கும்பாங்க, பெத்த தாயே மண்டையை உடைப்பான் புள்ள, தன்னுடைய மனைவியை கல்யாணம் பண்ண மனைவியை பெரிய தாய் சாணத்துல பார்க்க வேண்டியதை தூக்கி வெளியில எறிவான் கணவன், கணவனை ஒரு தகப்பன் சாணத்துல பார்க்க வேண்டிய மனைவி அவனை தூக்கி கொண்டு போய் வெளியில போட்டுருவா. இந்த மாதிரி ஒரு செயல்லாம் கொடூரமா நடக்கும்.
ஒரு சுத்தமான ஒரு செயலாக்கத்துக்குள்ள ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ பார்க்கறது ரொம்ப கடினமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல்கள்ல இந்த உலகம் மோசமான செயல்ல வரும்போது திருப்பி ஒரு மிகப்பெரிய செயலையும் புரட்சியையும் ஒரு செய்யறதுக்காக போகர் சில ரகசியங்களையும் சில முக்கியமான குறிப்புகளையும் பயன்படுத்தின இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா பூம்பாறையும் போகர் கஜம்னு. அந்த இடத்துக்குள்ள மிகப்பெரிய செயலை விட்டிருக்காரு. அந்த செயலை தீவிரமான ஒரு டைம் வரும்போது எமர்ஜென்சி காலம்னு சித்தர்களுக்கு யோகிகளுக்கெல்லாம் ஒரு காலம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தினாதான் ஒரு செயலாக்கம் பண்ண முடியுங்கிறதுக்காக அதை வச்சிருப்பாங்க. மனிதர்கள் கொடைக்கானல் போறதுக்கு பெரிய சுற்றுலாத்தலமாக அங்க போறதுக்கு சந்தோஷத்துக்கு அப்படி ஒரு செயலாக மாத்தி மாத்தி வச்சுட்டாங்க. அது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அரிய வகை மூலிகைகள் இருக்கிற இடம் தான் கொடைக்கானல் மலை, தாண்டிக்குடி மலை, பன்றிமலை மலை, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் அரிய வகை, நீங்க நினைக்க பார்க்க முடியாத அரிய வகை தாவரங்கள் இருக்கு. இந்த மனிதர்கள் போய் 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 அந்த தன்மையை மாத்தி இது ஒரு வியாபார தலமாகி போய் இன்னைக்கு பழம் விற்கிறது, சாக்லேட் விற்கிறது, இன்னைக்கு கண்ட செயல்கள் விற்கிறதுனாலதான் இந்த மலை தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மலைக்குள்ள ஒரு செயல் இல்லை. இங்க இருந்த பெரிய பெரிய யோகி எல்லாம் வெளிப்படையா இருந்தவெல்லாம் கிளம்பி வேற பக்கம் போயிட்டான். இப்ப இங்க இருக்கிற ஒரு செயல் வந்து என்னன்னா, இந்த பூம்பாறையை சுத்தி இருக்கிற செயலும் இந்த பூம்பாறைக்கு கீழே இருக்கிற ஒரு செயலும் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூம்பாறை கோயிலை நான் விட்டுறேன். அந்த கோயிலுக்குள்ள சிலைக்கும் போகருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னா அவர் அந்த கோவிலையோ அந்த சிலையை பத்தியோ பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. அதனாலதான் நம்மளும் அந்த கோவிலை பத்தியோ அந்த சிலையை பத்தியோ எந்த காணொலியோ எந்த பதிவோ நம்ம சொல்லலை. ஆனா அந்த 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 இடம் இருக்குல்ல, பூம்பாறை இருக்குல்ல, அந்த கோவில் அமைஞ்சிருக்க பகுதி இருக்குல்ல, அது கீழே பாதாள லோகத்துல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம். அங்க நீங்க நினைக்கக்கூடிய அதி தீவிரமான சக்திகள் இருக்கு. அது சாதாரண சக்திகள்ல அதி தீவிரமான சக்திகள் இருக்கு. ஆதிசேஷன் அழைக்கக்கூட மிகப்பெரிய நாகத்தோட உச்சகட்ட சக்திகள் இருக்கிற இடம் அது. அந்த இடத்துக்குள்ளதான் தேர்வு பண்ணி இவங்க இவ்வளவு பெரிய வேலைகளை பார்த்திருந்தாங்க. அப்படி ஒரு செயலும் அப்படி ஒரு படைப்போட தத்துவத்துக்குரிய இடம் தான் அந்த இடம். அப்படித்தான் போகர் ஒரு செயலாக்கத்தை ஒரு மிகப்பெரிய பதிவை மிகப்பெரிய ஒரு செயலா வச்சிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, போகர் கஜத்துல இன்னும் அரிய வகை ரகசியங்களை வச்சிருந்தாரு. அவர் இந்த மாதிரி காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய செயலை சீனாவுல எப்படி செஞ்சாரோ அந்த மாதிரி இங்க ஒரு செயல் செய்ய வேண்டிய காலம் இந்த காலம். மருத்துவத்துறையில ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்த வேண்டிய காலம் வந்திருக்கு. அப்ப அவர் அங்க ஒரு செயலை வச்சிருக்கிறார், மருத்துவ ரீதியாக ஒரு செயல் வச்சிருக்கிறார். அதுக்காக நீங்க பழனியில இருக்கிற தண்டாயுதபாணி சிலையை அங்க செஞ்சாரா, நவபாசனத்துல செஞ்சாரா அப்படின்லாம் நீங்க கேட்டுறாதீங்க. அப்படியெல்லாம் அந்த சிலையை அங்க செய்யப்படலை. அது உறுதியா சொல்றேன், அந்த சிலை அங்க செய்யப்படலை. ஆனா மருத்துவ ரீதியாக வேற ஒரு செயலாக்கத்தை அங்க செய்யப்பட்டிருக்கு. அந்த மருத்துவத்தை பாதுகாத்தது யார் பாதுகாத்ததுன்னா புலிப்பாணி பாதுகாத்தாரு. அந்த புலிப்பாணி எப்படி பாதுகாத்தாருன்னா ஒளியா இருந்து பாதுகாத்தார், ஒரு உருவமா இல்ல.
அதை நீங்க பார்க்கணும். பாதாள லோகத்தில் இருக்கிற மிக சக்தி வாய்ந்த கருநாகங்கள்னு சொல்றங்க ஒளியோட அந்த போகர் கஜத்துல அந்த புலிப்பாணியோட சேர்ந்து அந்த வைத்திய முறைகளை பாதுகாத்தாங்க. இப்படி இருக்கிற மிகப்பெரிய அரிய ரகசியத்துக்குள்ள, அரிய பொக்கிஷத்துக்குள்ள இங்க மனிதர்கள் நடமாட்டம் ஜாஸ்தியாகி அந்த தன்மைகளையும் அந்த போக்கையும் மாத்தினதுனால அவங்க அந்த இடத்தை பயன்படுத்துறதே விட்டுட்டாங்க, அந்த செயலாக்கத்தை விட்டுட்டாங்க. நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம் சித்தர்கள் வாழ்ந்த இடம் இல்ல ஏதோ ஒரு மலை, இது ஒரு சுற்றுலா தலம்னு. எல்லா மனிதனும் பயன்படுத்துற இடத்த சித்தர்கள் பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்த முடியாது. ஏன்னா அதோட போக்கு வேற மாதிரி. உங்களுடைய எமர்ஜென்சி வேற, அவங்களுடைய எமர்ஜென்சி வேற, உங்களுடைய செயலாக்கம் வேற, அவங்களுடைய செயலாக்கம் வேற. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஒரு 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 ஏதோ ஒரு ஆசைக்காக, ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக நீங்க போகர் வாழ்ந்த இடத்த பார்க்கணும், நீங்க அதை போய் சாமி கும்பிடணும், அங்க ஏதாவது நமக்கு நல்லது கிடைச்சிருன்னு போற இடம் கிடையாது. அது தீவிரமான இடம். நீங்க போகர்னு நினைக்கிறவர் நம்ம தீபாவளிக்கு சுத்துற கம்பி மத்தாப்பு கிடையாது, இல்ல புஸ்வானம் கிடையாது. அது ஒரு சூரியன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சூரியனை தொடணும்னா நீங்க ஒரு சூரியனா இருக்கணும், இல்லைன்னா சூரியனை தொடறதுக்கான எல்லா செயலாக்கத்துக்குள்ளேயும் இருக்கிற ஒரு மாணவனா இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு தீவிரமான ஒரு செயலாக்கத்தை இருக்கிறவர் அவரை போய் நீங்க எப்படி செய்ய முடியும்? 4000 வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற தீவிரமான செயலை செஞ்சுட்டு இந்த மாதிரி கலியுகத்துல உச்சக்கட்ட காலகட்டத்துல அந்த மருந்தை பயன்படுத்தணும்னு பாதுகாத்து வச்சிருந்திருக்கிறாரு. அவர் எப்படி இருக்கிறாரு, நம்ம எப்படி இருக்கிறோம்னு பாருங்க. இந்த மாதிரி மோசமான சூழல் வரும். அந்த எமர்ஜென்சி காலத்துல இந்த மருந்துகளை சேகரிச்சு வச்சு இந்த பூலோகத்துக்கு கொடுக்கணும், இந்த மக்களுக்கு கொடுக்கணும், ஒரு பெரிய செயலை செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரு. அந்த இடத்துக்குள்ள போயிட்டு கட்டி சொத்தை கட்டிக்கிட்டு புலி சோத்தை கட்டிக்கிட்டு அங்க பூம்பாறையில போகிற ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காரு, பழனியில ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காரு, இடுப்புக்கு கீழே இந்த பக்கம் ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் இந்த செயல்லாம் இதெல்லாம் இப்படி இல்லை. இந்த செயலாக்கத்தை இப்படி பண்ணுனதுனாலதான் இன்னைக்கு அது வேற மாதிரி ஒரு செயலாக்கத்துல இருக்கு. அங்க பூம்பாறையில இருக்கிற ஒருத்தருக்கு கூட போகருடைய முழு செயலை தெரியாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போகருடைய செயலை பத்தி முழுமையா அறியறது அவ்வளவு சாமானிய காரியம் கிடையாது. அதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க வழிபோக்குல, இங்க ஒரு சிலை இருக்கு, இங்க தசபாதாரத்தை செஞ்சிருக்காங்க, அங்க நவபாசானத்துல செஞ்சிருக்கிறாங்க, இன்னும் நான் 2-3 சிலை இருக்கலாம், இல்ல இன்னொரு சிலை இருக்கலாம், போகர் இந்த பக்கமா நடந்தாரு, இந்த பக்கமா வந்தாருன்னு யாரு வேணாலும் வழிபோக்குல ஒரு கதை சொல்லலாம். அது அப்படி இல்லை. அது மிகப்பெரிய ஆற்றலாக, மிகப்பெரிய செயலாக, மிகப்பெரிய சக்தியாக ஒரு செயல். அவருடைய சூலத்தை இங்க வைக்கல, அவர் செஞ்சிருக்க விஷயத்துக்கெல்லாம் பாதுகாப்பா புலிப்பாணின்னா ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. புலிப்பாணி எப்படி இருக்கிறாரு? இங்கேயும் ஒளியா இருக்கிறாரு, உருவமா இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி மனிதர்கள் மாதிரி சித்தர்கள் மாதிரி நடமாடல.
அது பெரிய ஆற்றலா இருக்கு. இப்ப சமீப ஒரு 100 ஆண்டுகள்ல இந்த பக்கத்தை நடமாட்டத்தோட போகரோட செயல் தன்மை எல்லாம் இல்லை, சுத்தமா குறைச்சியாச்சு, சுத்தமாவே இல்லை. அது சமீபத்தில் இருக்கிற 25 ஆண்டுல வாழவே தகுதி இல்லாத இடம் மாதிரி போயிடுச்சு பூம்பாறையெல்லாம். அங்க மனிதர்கள் மட்டும்தான் வசிக்க முடியும், யோகிகள் வசிக்க முடியாது. அங்க யோகிகள் வசிக்கிறதுக்கு வேலை இல்லை. நீங்க கும்பலா போய் கும்மி அடிக்கிறதுக்கான இடம் தான் அது. இப்ப அங்க யோகிகள்லாம் இருக்க முடியாது, புரியுதுங்களா? அதுதான் ஒரு செயல் அது. அப்போ ஒரு மனிதன்கிட்ட என்ன செயல் இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கங்க. ஒரு யோகியோட இடங்கிறது தீவிரமான இடங்கிறது அதுதான். அந்த தீவிரமான இடத்துக்குள்ள போய் நம்ம போய் வேற ஒரு வேலையை செஞ்சிடக்கூடாது. அது ரொம்ப நுட்பமா பாதுகாத்துக்கணும். அதனாலதான் அந்த இடத்துக்குள்ள போகும்போது நமக்குள்ள இருக்கிற அத்தனை ரகசியமும் அங்க மறைக்கப்பட்டிருக்க அத்தனை விஷயமும் அது காலமா இருக்கிறதுனாலதான் அந்த பூம்பாறையில இருக்கிற அத்தனை விஷயமும் செய்யுது. அங்க நீங்க உளுந்து உளுந்து அந்த கோயிலை கும்பிடலாம், சுத்தி வரலாம், அங்க பார்க்கலாம், இதுதான் போகர் செஞ்சாருன்னு சொல்லலாம், எல்லா செயலும் செய்யலாம். ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களால அறிய முடியாது. நீங்க பல ஆண்டுகள் கதையை கேட்டுக்கிட்டே திருப்பி திருப்பி அந்த கோயிலே அந்த சிலையையும் நீங்க சுத்தி சுத்தி வருவீங்க. அது அப்படி இல்லை. அந்த இடத்துக்குள்ள மிகப்பெரிய செயலாக்கம் இருக்கு. அது ரொம்ப பாதுகாக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் அது வெளிப்பட போகுது. அந்த செயலாக்கம் தீவிரமா இருக்க போகுது. நீங்க பார்க்க தான் போறீங்க. நீங்க எல்லாம் உயிரோட தான் இருப்பீங்க. அந்த இடத்துக்குள்ளேருந்து ஒரு சக்தி வந்து இது இப்ப பிரசன்ட்ல வேலை செய்ய போகுது, மருத்துவ ரீதியா வேலை செய்ய போகுது. அதை தான் பல ஆண்டுகளா பாதுகாத்து போகர் கட்சத்துல வச்சிருந்தாரு. அதை தான் ஒரு செயலாக பூம்பாறையில வச்சிருந்தாரு. அதனாலதான் பூம்பாறையும் அந்த போகர் கஜம்ங்கிறதும் போகருடைய ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம். ரொம்ப உலகத்திலே அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு கூட சொல்லலாம். அவரு ரொம்ப இந்த மலைகளை ரொம்ப தீவிரமா காதலிச்சாருன்னு சொல்லலாம். பழனி மலைய, பழனி மலைக்கு பின்னாடி இருக்கிற ரங்கன் மலைய, இந்த பொன்னி மலைய, இந்த பக்கம் இருக்கிற கொடைக்கானல் மலைய. ஆனா எல்லா மலையுமே அந்த வாழ தகுதி இல்லாத வேற ஒரு செயலுக்குள்ள போயிருச்சு. ஓவர் பக்தியானா கஞ்சாவை போட்டு அந்த மலைக்கு கீழே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பக்திங்கிற பேர்ல வேற ஒரு செயலை செய்யறாங்க. ஒரு யோகியோட செயல் என்ன தெரியுங்களா? அவர் பிரபஞ்சமா இருக்கிறாரு. அவர் 100% உங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க உங்களை பத்தியே தெரியாது உங்களுக்கு, நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய செயலே தெரியாது. அவர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்க போற செயலுக்காக ஒரு வேலை செஞ்சு வச்சுட்டு திருப்பி அந்த வேலையை செய்யறதுக்காக பாதுகாத்து வச்சு போராடிட்டு இருக்காரு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு யோகியை பார்க்கறது ரொம்ப அரிது, ரொம்ப ஆச்சரியம். இதை நீங்க கதையா சொல்லி வச்சிருக்கிறீங்க, அதுதான் ரொம்ப ஒரு ஒரு புரியாத புதிரா இருக்கு. நீங்க 1000 பேர் கதை சொல்லலாம், ஆனா போகருங்கிற அந்த அலைமண்டையோ அந்த சக்தியோ உணர்றது ரொம்ப கஷ்டம். அது நீங்க பார்த்துக்கங்க. அது அதனாலதான் ஒரு செயல் அது. நம்ம போகும்போது என்னமோ சொன்னாரு, அந்த மண்ணுல கால் எடுத்து வைக்கும்போது இங்க வாழ்றதுக்கு தகுதி இல்லடா, இந்த மண்ணுல காலை வைக்கவே தகுதி இல்லை, நீ காலை வைக்கும்போது பார்த்து வையின்னாரு. எங்க? பூம்பாறையில.
ஏன் சொன்னாரு அப்படின்னா, அது வந்து கொண்டாடுற இடமா ஆயிடுச்சுப்பா, மனிதர்கள் கூத்தடிக்கிற இடமா மாறி போச்சு. நம்ம எப்படி இந்த இடத்த பயன்படுத்தியிருந்தோம், இப்ப இவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிறது தான் அந்த செயல். அப்ப நீங்க பாத்துக்கங்க, ஒரு யோகியோட என்ன மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் இருக்கு, அந்த வருத்தம் இருக்கு, அந்த செயல் இருக்குங்கிறத பாருங்க. அவர் எப்படிப்பட்ட தன்மையில மாத்தி வச்சிருந்தாரு, நம்ம எப்படியாப்பட்ட தன்மையில மாத்தி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பாருங்க. இது யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியாது, அவங்களுக்கு தெரியாது இதை பத்தி. அவங்களுக்கு விடுமுறை நாள் விட்டுட்டா எங்கேயாவது போகணும், அவங்களுக்கு அவங்க ஏதாவது செய்யணும். அவங்க செஞ்சாதான் அவங்க அமைதியா இருப்பாங்க. அப்பதான், இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. ஏதாவது ஒரு மலைன்னா அந்த மலையை போய் டிஸ்டர்ப் பண்ணாதான் அவங்களுக்கு நிம்மதியே வரும். இந்த குச்சியை தூக்கிட்டு வெள்ளங்கிரிக்கு போறேன்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வேடிக்கையான செயல். அவங்க போய் அந்த மலைக்கு எந்த நன்மையும் ஏற்படுத்தல, தீமையை ஏற்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் போய் பாருங்களேன், வெள்ளையங்கிரி அடிவாரத்துல மனுஷன் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடம் மாதிரி ஆயிடுச்சு. காலை கூட வைக்க முடியாது, ரொம்ப ஒரு மோசமா இருக்கும். அப்படி ஒரு செயலை செய்யறதுக்காகவே அங்க யோகிகள் வாழ்ந்த இடம். அங்க போய் தப்படிச்சுட்டு அந்த இடத்துக்குள்ள போய் காவடி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறேன். இதுல வெள்ளையங்கிரி மலை வாசல்ல காவடி எடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குங்கிறேன். அங்க நூத்துக்கணக்கான யோகிகள் வாழ்ந்த இடம், அந்த மலையில தவம் பண்ண மலை, அந்த மலையில போய் அவ்வளோ பெரிய செயலை பண்ணி வச்சுட்டு வர்றாங்க. என்னமோ காலையில ஜாக்கிங் போறது, வாக்கிங் போறது மாதிரி ஒரு ஷூவை ஒண்ணு போட்டுக்கிட்டு, ஒரு ட்ரௌசர் ஒண்ணு எடுத்து மாட்டிக்கிட்டு நேரா நடந்துக்கிட்டு, இதெல்லாம் என்ன செயல்? ஒருத்தன் உசுரை பார்த்து, உசுரை பிடிச்சி, உசுரை ஒளியாக்கி தீவிரமா தவம் பண்ணி அந்த மலைக்குள்ள இருக்கிற சக்திகளை, அந்த மரத்துக்குள்ள இருக்கிற சக்திகளை எத்தனையோ வருஷம் கழிச்சு இந்த மக்கள் மானிடர்களாக வருவாங்க, அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் போகட்டும்னு ஒரு யோகி நினைக்கிறான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருக்கிற குப்பையெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த குப்பை எல்லாத்தையும் குடிச்சிட்டு தூக்கி கீழே போட்டுட்டு உங்க வயிற்றுல இருக்கிற குப்பையும் அங்க இறக்கி வச்சுட்டு வந்துடுறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு யோகி வாழ்ற மலையில செய்யற செயலா இது? இதெல்லாம் யாரு சொன்னாலும் நீங்க மாற மாட்டீங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, தேடி 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் நீங்க கடந்து வந்து கரும வினையை கையேந்திரீங்கன்னு அர்த்தம். இந்த உலகமே ஏற்கனவே அதிர்வலைகள்ல இருக்கு. நீங்க மீண்டும் மீண்டும் உங்களுக்கு துன்பம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் இருக்கும். அதனால நீங்க எப்பொழுதுமே பார்த்துக்குங்க, ஒரு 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 தீவிரமான ஒரு செயல் இருக்கிற இடங்கள்ல நம்ம எப்படி பயன்படுத்தணும், எப்படி இருக்கணுங்கிறத பார்த்துக்குங்க. நீங்க எப்பயாவது பூம்பாறைக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா தயவு செய்து அந்த கோயில்லேருந்து 50 மீட்டர் தள்ளி நின்றுக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு துண்டை விரிச்சு தவம் பண்ணுங்க. அதுல ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
அப்படி இல்லைன்னா அங்கேயும் சேர்ந்துக்கிட்டு அங்கே ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு தீர்த்தம் ஏதாவது கொடுப்பாங்க, வாங்கி குடிச்சிட்டு அப்படியே அங்கே ஏதாவது பூண்டு கொஞ்சம் விற்பாங்க, அதை கையில் வாங்கிட்டு வந்து சேர்ந்துருங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும். அது அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. இல்லை கொஞ்சம் அறிவு சார்ந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு கொஞ்சம் தியானத்தில் கொஞ்சம் தன்னை உணரணும்னு யாராவது நல்ல மாணவர்கள் இருந்தீங்கன்னா பூம்பாறைக்கு போனீங்கன்னா யாருக்கிட்டையும் தயவு செய்து தொடர்பு வச்சுக்காதீங்க. அந்த மண்ணுல அந்த இடத்துல தொடர்பு வச்சுக்கோங்க. அது போகருடைய சொந்த வீடு, அவர் பயன்படுத்தின இடம், பிரதானமா அவர் இதயத்திலேருந்து லவ் பண்ண இடம். அவங்க தாயா தகப்பனா அப்படி அந்த இடத்த காதலிச்சிருக்கிறாரு, தீவிரமான காதலிச்சிருக்கிறாரு. ஒரு யோகி வந்து ஒரு இடத்து மேல அவ்வளவு தீவிரமாக காதலிப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள தேவையானது எல்லாத்தையும் சேகரிச்சு வைப்பாங்க. ஒரு பறவையை பார்த்திருப்பீங்க, சின்ன சின்ன குச்சிகளா போய் எடுத்துட்டு வந்து சின்ன சின்னதா கஷ்டப்பட்டு கூடு கட்டும். அது ஒரு வீட்டை உருவாக்கும். ஆனா அதை ரசிச்சு செய்யும், ஏனதானோன்னு செய்யாது. நம்ம செய்யற வீடு கட்டுற செயல் வேற, ஆனா ஒரு பறவை வீடு கட்டுற செயல் வேற. அது ரொம்ப ஆத்மார்த்தமா செய்யும். அது தேடி தேடி போய் அந்த குச்சியை போய் ஒரு பைய மெல்ல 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 மெல்லவா ஒரு ஒரு கூட்டை உருவாக்கும். அது தான் வீட்டை தானே கட்டும். அது அந்த மாதிரி தான் போகர். அந்த இடத்த ஒரு தன்மையா, அது ஒரு அற்புதமான செயலா அந்த போகர் கச்சத்தையும் அந்த பூம்பாறையும் அவர் பார்த்தாரு, அந்த செயலை செஞ்சாரு. அந்த இடத்துக்குள்ள எவ்வளோ தீவிரமான செயலை செஞ்சிருக்கிறாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஆயிரக்கணக்கான யோகிகள் அவரை பார்க்க வந்திருக்கிறாங்க. நீங்க சாதாரணமா யாரோ சில பேர்கள் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய யோகிகள்லாம் அங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள நம்ம போகும்போது திக்குமுக்க ஆடி போயிட்டோம். ஒரு நிமிஷம் சம்பிச்சு போயிட்டோம்னு சொல்லுவோம்ல, ஒரு நிமிஷம் பூமி சுத்துறது நின்னுட்டா என்ன ஆகும், ஒரு மாதிரி ஆகும்ல, அந்த மாதிரி ஆயிருச்சு நமக்கு. அந்த மாதிரி ஒரு செயலை வந்து அந்த இடத்துக்குள்ளிருந்து நம்ம பார்த்தோம், அதுதான் பெரிய விஷயம். அதனால ஒரு எப்பயாவது நீங்க போனீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா தயவு செய்து அந்த இடத்துக்குள்ளேருந்து தவம் பண்ணுங்க. இந்த இடமெல்லாம் ஒரு ஒரு பெரிய வேற ஒரு செயலாக்கத்துக்குரிய இடம் அது. நீங்க அதை பார்த்துக்கங்க. பெரியவங்களை எப்பயும் நம்ம மதிக்கணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் ஒரு எப்பயுமே இருக்கிற ஒரு செயல். அதே மாதிரி தான் ஒரு இடத்தையும் நம்ம மதிக்கணும், ஒரு இடத்த வணங்கணும், ஒரு இடத்த சரணாகதி அடையணும். நம்ம வளர்றோம், நம்ம வாழ போறோம், நம்ம ஜெயிக்க போறோம், நம்ம வெற்றி அடைய போறோம், நம்ம ஒரு தனி மனிதன் தன்னை உணர போறான் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான செயல் என்ன தெரியுங்களா? ஒரு இடத்துக்குள்ள போனோம்னா சரணாகதி அடையணும். அந்த இடமே குரு, அந்த இடம்தான் குரு. இப்ப பழனி மலை இருக்கு, அந்த இடத்த குருவா நினைச்சுதான் அந்த இடத்துக்குள்ள அந்த சிலையை வச்சிருக்கிறாரு. அந்த இடம் தகுதி இல்லாத இடம்னா அந்த சிலையை அங்க வைக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த இடத்த குருவா வணங்கணும்.
நீங்க எந்த இடத்த குருவா வணங்குறீங்க? நீங்க பாத்துக்கங்க. நீங்க இருக்கிற உங்க வீட்டோட பெட்ரூமை மட்டும் ஒரு செயலா செஞ்சு வச்சிருக்கீங்க, உங்க வீட்டை மட்டும் ஒரு செயலா செஞ்சிருக்கீங்க. அப்படி இல்லை. ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு மரமும் அதெல்லாம் வந்து பொக்கிஷமா பாதுகாக்கிறது, நம்ம கால் மண்டியிட்டு வணங்கக்கூடிய இடம் அது. இந்த மனித சமூகம் எவ்வளவு அழிஞ்சாலும் எவ்வளவு செஞ்சாலும் திருந்தாத ஜென்மம்னு சில பேர் சொல்லுவாங்க. சில சித்தர்களே ரொம்ப வருத்தப்படுவாங்க. போகத்தே சொல்லியிருக்கிறாங்க, நீ இந்த உலகத்துல ஒருத்தனுக்கு மட்டும் கவலைப்படுற, ரொம்ப மோசமான கொடிய விலங்குலே விலங்கு எதுனா மனுஷன். மனுஷன்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அவன்கிட்ட. நீ என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றி இருக்காது, அவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இரு, அவங்களுக்கு வேற மாதிரி. அது ஒரு சிங்கம் கரடியை கூட நம்ம மாத்தி விடலாம், ஆனா இவங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மனதால வேலை செய்வாங்க, மனதால வேலை செஞ்சுட்டு நமக்கே ஆலோசனை சொல்லுவாங்கன்னு எத்தனையோ பேர் போகத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் கூட போகர் சோர்ந்ததே கிடையாது. அவங்க என்ன செஞ்சாலும் திருப்பி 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 போய் நிற்பாரு. இதுதான் அவருடைய செயல். ஒரு பொழுதும் அந்த அந்த செயல்லேருந்து விடுபட மாட்டார். அது அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும், நான் அவங்களுக்காக தான் இந்த செயலுக்குள்ள வந்திருக்கிறேன், என்னுடைய வேலையெல்லாம் அவங்களுக்காகவே இருக்கும்னு பாரு. இப்ப இந்த நிமிஷம்ல எத்தனை பிறவி எடுத்தாலும் போகருங்கிற ஒரு செயல் பிற மனிதனுக்காக மட்டுமே செயல்படுவார். நீங்க அவரை எப்படி வேணாலும் பார்க்கலாம். அதான் பூம்பாறையை காலி பண்ணிட்டீங்கல்ல, எல்லா மனிதர்களும் சேர்ந்து போய் தானே அந்த இடத்துக்குள்ள அப்படி ஒரு செயலை பண்ணீங்க. கொடைக்கானல்ல ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோட லீவ் விட்டாங்கன்னு கும்மி அடிக்கிறதுக்கு போய் அங்க சேர்ந்து அந்த இடத்தையும் சேர்ந்து கும்மி அடிச்சிட்டீங்கல்ல. ஆனா அவரு அதை உடலையே அந்த செயலை உங்களுக்காக தானே மீண்டும் மீண்டும் ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. பழனி மலையும் பாருங்க எப்படி இருக்குன்னு, என்ன செயலாக்கத்துல இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்க இதயத்துல கையை வச்சு பாருங்க. ஒரு இடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, உருவாக்கிட முடியாது. என் புள்ள என் புள்ள நான் பெத்த புள்ள 10 மாசம் 10 மாசம்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு யோகி ஒரு இடத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை வருஷம் தெரியுமா தவம் பண்ணணும்? அந்த இடம் சாதாரணமா நல்ல அலைன்மெண்ட்டுக்கு வராதுங்க. ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்தை உருவாக்குறதுக்கு பல நாள் தவம் பண்ணணும். பல நாள் தவம் பண்ணி அந்த இடத்தை உருவாக்கணும். அது நீங்க சாதாரண காரியம் கிடையாது. அது அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாரு போகர். அந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ள எப்பயுமே தயவு செய்து தவறு பண்ணிடாதீங்க, பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.